6 மணிக்கெலாம் விளக்கேற்றி படைச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களாம் ரெடி பண்ணிட்டீங்களான்னு தெரியல. சமையல் பார்த்தீங்கன்னா வெறும் சாம்பார் தான் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் போட்டு சாம்பார். முருங்கைக்காய் வாங்கலான்னு பார்த்தா அந்த ரேட்டுக்கு விற்கிற விலைக்கு முருங்கைக்காவே அவங்க கடையிலே வச்சில்ல அப்படின்ட்டாங்க. அதனால் வெறும் வெண்டைக்காய் மட்டும் வாங்கிட்டு வேறு காய் இன்னும் வாங்கலை. வாழைக்காய் தான் வாங்கிட்டு வந்தேன். பாயசம் வச்சுட்டேன். வடைக்கு மட்டும் இப்போது மிக்சியில் போட்டு அரைக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் என் பையன் பூ போட சொல்கிறான் சாமிக்கு. பூவெல்லாம் போட்டுட்ருக்க நேரத்தில் கடகடன்னு வடைக்கு அரைச்சிட்டு ஒரு 5 வடை மட்டும் படைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக கூட பண்ணிடலாம் அப்படின்ட்டு. சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. இது மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா வேலை. கடைக்கு போயிருக்கான் அவன். மாவு விளக்கு போடுறதுக்கு அரிசி ரெடி பண்ணி கடையில் போய் கேட்குறேன், அவங்க கொடுக்கவே இல்லை, மறந்துட்டாங்க போல். இப்போ அரிசி தேடுறேன், அரிசியை காணோம். ஊற வைக்கலாம், ஊற வச்சு அரைக்கிறதுக்கு. இப்போ அவன் காலேஜ்லேருந்து வந்ததுக்கப்புறம் இவனை நான் கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன். பச்சரிசி மாவை வாங்கினு சொல்லிட்டேன், டைம் ஆகிடுச்சு இல்லையா, மாவை வாங்கின்னு வந்துட்டு அதை அப்படியே மாவிளக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் மழை வேறு ஆரம்பிச்சிருச்சு. சரியான மழை வேறு பேஞ்சிட்ருக்கு. இந்த மழையை நம்பவே முடியல. மழை விட்டுருச்சு வராது அப்படின்ட்டு. நிறைய பேர் நிறைய பூஜை ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சாமி படம், நிறைய விளக்கு நிறைய வச்சுருப்பாங்க. எப்படி தான் அதை மெயின்டைன் பண்ணி கழுவுறாங்கன்னு தெரியல. நம்மளால அவ்வளோலாம் போட்டு விளக்க முடியல. ஒரு பக்கம் இடமும் இல்லை அதெல்லாம் வைக்கிறதுக்கும். அதெல்லாம் மேலே எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ யூஸ் பண்ணுறது மட்டும் நம்ம கரெக்டாக வச்சா போதும் அப்படின்ட்டு இதை மட்டும் தான் வச்சிட்ருக்கேன். சில பேர் இந்த பீதாம்பரி பவுட்ரு அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு அப்போத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கையில் தான் தேய்ப்பேன். வெறும் புளி மட்டும் தான், புளியும் சபீனா மட்டும் யூஸ் பண்ணுவேன். லெமன்லாம் போட்டு பீதாம்பரி பவுடர்லாம் போடுவாங்க சில பேர். நான் அப்போத்துலேருந்து வெறும் கையில் மட்டும் தான் தேய்ப்பேன். நார் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணிக்க மாட்டேன். ரொம்ப எண்ணெய் பீஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நார் போடுவேன். இல்லைன்னா வெறும் கையிலே தான் விளக்குவேன். எவ்வளோ தான் அழுத்தி தேய்ச்சாலும் கையிலே அழுத்தி தேய்ச்சிடுறது. நார்லாம் போட்டு தேய்க்க கூட பிடிக்காது. ரொம்ப இதுவாக இருந்தால் நார் யூஸ் பண்ணிப்பேன். இல்லைன்னா அதிகபட்சம் புளி வச்சு கையிலே தேய்ச்சிப்பேன். சரிங்க, கேமரா கரெக்டாக வச்சு என்னால் எடுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன்.
இன்னும் எப்போ மழை எத்தனை நாள் இருக்கும்னு தெரியல வேறு. இது இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி இந்த வீடியோ எடுக்கணும், ஃபுல்லாக தான் எடுக்கணுன்ட்டு. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி பாதி தான் தெரியும். ஏன்னா நானே ரொம்ப குனிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சின்ன ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேன்னா, நானே ரொம்ப குனிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் எடுத்து கேமராவில் காட்டுறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. என்னால் முன்னாடி இந்த பக்கம் வந்து செக் பண்ணி பார்க்க முடியல. ஏதோ குத்து மதிப்பாக வச்சு பார்த்து கேமராவில் வச்சு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஃபோக்கஸில் தெரியுதுன்னு தெரில. நாங்கள் இப்படி தான் வைப்போம் பொட்டு. எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம் இது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வைப்பாங்க அவங்க, இப்படி தான் வைப்பாங்க. இந்த 9 பொட்டு கணக்குக்கு வைப்பாங்க. இவ்வளோ தான் நான் வைக்கிறது. 9 பொட்டு கணக்கு தான் வைப்பேன். சரியாயிடுச்சுங்களா? 9 பொட்டு கணக்கு எல்லாமே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு வடைக்கு ரெடி பண்ணி அரைச்சிட்டு படைக்க வேண்டியதான் மாவிளக்கு போட்டு. மீதி பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் நான் மீதி விளக்கெல்லாம் கழுவிட்டு பொட்டு வைப்பேன். திருப்பி நான் ஈவினிங் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? இவ்வளோ தாங்க நம்ம பூஜை. சரி, நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, tata.